பொருணர் யாருன்னா போர்க்களத்தை பாடுவோர். போர்க்களத்தில் சண்டை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இவங்க அந்த சண்டையை பாடலாக்கி பாடுவாங்க. இப்போ பல்வேறு போர்களை பற்றிய குறிப்பு நமக்கு புறநானூறுலையும் சரி அகநானூறுலையும் சரி இன்னும் பல நூல்கள்லையும் கிடைக்கின்றன. அந்த குறிப்பெல்லாம் பொருணர்கள் பாடியதாக இருக்கலாம். போர்க்களத்தில் நடப்பதை பாடுபவர்கள், போர்க்களத்தை பாடுவோர் பொருணர் என்று அழைக்கப்பட்டனர். அப்படிப்பட்ட பொருணர்களை ஆற்றுப்படுத்துவது பொருணர் ஆற்றுப்படை என்று அழைக்கப்படுகிறது. கரிகால சோழன் அப்படின்னாலே கண்டிப்பாக போர்க்களத்திலேயே தன் காலத்தை கழித்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பொருணராற்றுப்படை என்பது ஒரு சிறந்த சாட்சியாகத்தான் இருக்குது. ஏன்னா அவர் எப்போவுமே போர்க்களத்தில் தான் இருக்கார். அப்போது அவரை பாடணும்னா போர்க்களத்தில் தான் போய் பாடணும். அப்போ பொருணராற்றுப்படைங்கிறது தான் சிறந்த தலைப்பாகவும் இருக்கும். வெறும்ன போர்க்களத்தை பற்றி மட்டுமே சொல்லாமல் இந்த நூலில் ஏகப்பட்ட தகவல்கள் நமக்கு கிடைக்குது. ஒரு மிகப்பெரிய அச்சாணி மாதிரியான தகவல் எது என்று கேட்டீர்களானால் 25இலிருந்து